அனைவருக்கும் வணக்கம். I am Vasuki. இது ரீசனிங் ரிவிஷன் பண்ணுறதுல video number ten. First sum பார்த்துடலாமா? இப்போ கோடிங் டி கோடிங்கில் தான் போயிட்டுருக்கு நம்மளுக்கு, குறியிடுதல் மற்றும் மறுகுறியிடுதலில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏ டு Z வரைக்கும் எல்லோரும் ஞாபகம் வச்சுருக்கணும். அவ்வளோதான், எக்ஸாம் பக்கத்தில் வந்துச்சு. இனிமேல் எல்லாரும் படிக்கலைனாலும் படிச்சிருங்க, ரிவர்ஸில் படிச்சிருங்க, அதுக்கு இணையானது என்னென்னு படிச்சிருங்க. ஓகேயா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஓடி ஏடிக்கு வந்து ஈக்குவல் டு டுவெண்ட்டின்னு கொடுத்துருக்காங்க என்று என்றும் பிஏடி ஈக்குவல் டு ஃபார்ட்டி என்றும் குறிப்பிடப்பட்டால் சிஏடி எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. பாதி இது தமிழ்லேயும் பாதி இது இங்கிலீஷ்லேயும் வாசிச்சுருக்கணும். போக போக கரெக்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இது இங்கிலீஷில் லெட்டர் சொல்லிட்டு திடீர்னு நம்பர்ஸை சொல்லும்போது ஃப்ளோவில் வரல. ஸோ போக போக கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ ஏ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர், டி வந்து டுவெண்ட்டி. அப்போது இங்கே வந்து ஈக்குவல் டு டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்போது எ என்ன சிம்பிள் இதில் யூஸ் பண்ணால் இதை ஈக்குவல் டுவெண்ட்டி வரும்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல் சிம்பிள் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வரும். ஒவ்வொரு இருபதா இருபது போடுவோம். அதே மாதிரி பிஏடி பார்த்தீங்கன்னா பி வந்து டூ, ஏ வந்து ஒன், டி வந்து டுவெண்ட்டி. அப்போது ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு பெருக்கல் சிம்பிள் யூஸ் பண்ணோன்னா two four two into twenty forty நம்மளுக்கு வந்துடும். அப்போது சிஏடி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சி வந்து தேர்ட், ஏ வந்து ஃபஸ்ட்டு, டி வந்து டுவெண்ட்டி. அப்போது பெருக்கணுன்னா நம்மளுக்கு அறுபது கிடைக்கும். ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபது. ஒன்றுமே இல்லைங்க, ஏபிசிடி எந்த பொசிஷன் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் என்ன சிம்பிள் யூஸ் பண்ணி அவங்க கொண்டு போயிருக்காங்கன்றது பார்த்தோம், ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் என்ற வார்த்தை இந்த மாதிரி எஃப்ஒய்பிஎன் ஜேஓ பியூ ஜேபிஓ என்ற குறிப்பிட்டால் குறியிட்டால் குறிக்கப்பட்டால் குறியிட்டால் குறிக்கப்பட்டால் சர்டிஃபிகேட் என்ற வார்த்தை எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஈக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்கே எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஏ, அப்போ இங்கே பி. அப்போ இதில் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு வேர்டு எப்படி கன்னியூ ஆகி போயிட்டுருக்குன்னு. அப்போ அதே மாதிரி கன்னியூ பண்ணி சர்டிஃபிகேட் அப்படின்றதுக்கு என்ன வேர்டுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா if give is coded as five one three seven and B A T is coded as nine two four, how is gate coded அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜிஐவிக்கு என்னன்னு சொல்லிட்டாங்க, ஃபைவ் ஒன் த்ரீ செவன் சொல்லிட்டாங்க. பிஏடிக்கு என்ன சொல்லிட்டாங்க, நைன் டூ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஜிஏடிக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா வேர்டும் ஜிஏடிஇ எல்லா வேர்டும் இதில் ஆட் ஆயிருக்கு. அப்போ என்னென்ன நம்பர் பொசிஷன் அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து ஆன்சரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஆர் கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா if B A T equal to twenty three, C A T equal to twenty four, which number is denoted by boy பிஓஒய்ன்னு கேட்டிருக்காங்க. எதுக்காக இந்த அஞ்சு நிமிஷம் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் டென்ஷனாக இருப்பீங்க, சில பேர் பயத்தோடு இருப்பீங்க. இந்த இது எதுக்காகனா, நீங்கள் சம்டைம்ஸ் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஃபோன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ரீசனிங் வந்து டென்ஸ் டென் சம்ஸ் வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. பட் இதெல்லாமே முக்கியம். அந்த ரிவிஷனுக்காக தான் இந்த ஃபாஸ்டஸ்ட் ரிவிஷன். இதில் தெளிவாக சொல்லிக் கொடுக்கணுன்றது இந்த டைம் கிடையாது. ஏன்னா எக்ஸாம் வரப்போது, இது உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கான டைம். தெளிவாக வேணும்னா sir Jayapal sir, Madan sir videos போடுறாங்க, அதை நான் கன்டினியூஸாக பார்த்துட்டு வந்து ரீசனிங்கில் என்னோடய வீடியோஸுமே இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோஸ் இருக்கும். அதையும் பார்த்துட்டு வந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பிஏடி டுவெண்ட்டி த்ரீன்னு இருக்குது. பிஏடி, பி வந்து செகண்ட், ஏ வந்து ஃபஸ்ட், டி வந்து டுவெண்ட்டி. அப்போது டுவெண்ட்டி த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன சிம்பிள் யூஸ் பண்ணால் டுவெண்ட்டி த்ரீ கிடைக்கும்? Plus simple. இருபத்தொன்று கூட்டினா இருபத்தொன்று, இருபத்தொன்று ரெண்டும் இருபத்தி மூணு. அப்போ சிஏடி அதே தான். அப்போ பிஒய் பிஓஒய்க்கு என்ன வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. எதுக்கு இந்த ரிவிஷன் தெரியும், எக்ஸாம் வருது, ஸோ ரிவைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வேகமாக ரிவைஸ் பண்ணுவோம். And thanks to all.